அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியில் டீம் டீமாக பிரிஞ்சு போனவங்கெல்லாம் அப்பப்போ ஒரு ஒரு சர்க்காசம் பண்ணுறது வழக்கமாகிடுச்சு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன ஏதுன்னு விவரம் புரியாமல் பேசி பொதுவாக வந்து ட்ராலுக்கு உள்ளாக்கப்படுவார். அதே சமயம் ttvdinakaran இவரும் கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி மாதிரி தான். ஆனால் அவரை மாதிரி அறிவில்லாமலாம் பேச மாட்டார். நானும் ஒரு அரசியல்வாதி தான் அப்படிங்கிறத நிரூபிக்க இவர் வந்து ரொம்பவே முயற்சி பண்ணுவார். அதுக்கடுத்து sasikala அம்மா திடீர்னு வருவாங்க, எதனா ஒன்று சொல்லுவாங்க, திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. அப்படிதான் சமீபத்தில் ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி சென்னை கீழ்ப்பாக்கம் ஹால் சாலையில் உள்ள நேர்ச்சை திருத்தல மாதா தேவாலயத்தில் sasikala இன்னைக்கு சிறப்பு வழிபாடு ஒன்று நடத்துறாங்க. அதைத் தொடர்ந்து கருணை இல்லத்தில் முதியவர்களோட கேக் வெட்டி எல்லாருக்கும் நலத்திட்ட உதவிகளை கொடுத்து அவங்களுக்கு உணவும் பரிமாறி கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடுறாங்க. இதற்கு பின்னர் sasikala செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட ஆட்சி காலத்துல இந்தியாவில் முதல் முறையாக ஏழை எளிய கிறிஸ்தவ மக்கள் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொள்ள புனிதமான திட்டத்தை உருவாக்கி கிறிஸ்தவ மக்கள் ஜெருசலேம் போயிட்டு வர வழிவகை செய்தவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா. திமுகனாலே சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. வருஷத்துக்கு நூறு நாள் சட்டப்பேரவை நடத்துறதா திமுக சொல்லியிருப்பாங்க. ஆனா நான்கு ஆண்டுகள் கடந்து நூத்தி முப்பத்தி நான்கு நாட்கள் மட்டுமே சட்டப்பேரவை நடத்தியிருக்காங்க. பணி செய்யும் பெண்களுக்காக தங்கும் விடுதி திட்டத்தை கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜெயலலிதா செயல்படுத்தினார். சென்னை, திருச்சி, கடலூர், மதுரை, புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல முதல்ல இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. திமுக ஆட்சியில் அந்த திட்டத்தின் பேரை மாத்தி தோழி அப்படிங்கிற புதிய திட்டமா மாத்திட்டாங்க. வாக்கு அரசியல் செய்யற ஸ்டாலின் விழுப்புரம், கடலூர், கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல பெருமழையால் உடைமைகளை இழந்து மக்கள் தவிச்சிட்டு வர்றாங்க. ஆனா ஆனா இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட உள்ள ஈரோட்டுக்கு மட்டும் முதல்வர் ஸ்டாலின் மக்களுக்கு மழை நிவாரணம் வழங்குறாரு. அவருக்கு மக்கள் மேல அக்கறை இருந்தா பாதிக்கப்பட்ட மற்ற இடங்கள்லையும் நிவாரணம் வழங்கியிருக்கணும்ல. குறிப்பா பள்ளி மாணவர்களுக்கு சீருடை, புத்தகங்கள் இதெல்லாம் முறையா வழங்கப்படுறதே கிடையாது. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட லேப்டாப், சைக்கிள் இந்த திட்டங்களை கூட இப்ப செயல்படுத்துறதுல நிறுத்திட்டாங்க. மாணவர்களுக்கு புத்தகம் கூட வழங்காமல் பழைய புத்தகத்தை வாங்கி படிக்கும் நிலையே இப்போ தமிழகத்துல இருக்கு. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் தமிழகத்துல கொட்டுறதே கிடையாது. திமுக ஆட்சியில கடந்த நாலு வருஷமா தமிழக கேரள எல்லையில தொடர்ந்து கேரள அரசு மருத்துவ கழிவுகளை வந்து கொட்டிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல முறையான பாதுகாப்பு இல்லை. இந்த விவகாரம் நீதிமன்றம் வரைக்கும் போய் நடவடிக்கை எடுக்கிறாங்க. திமுகவின் கணக்கெல்லாம் தமிழக மக்கள் கிட்ட இனிமே செல்லாது. அதிமுகவின் வாக்கு வங்கி குறையல. இந்தியாவிலே தமிழக மக்கள் மிகச்சிறந்த புத்திசாலிகள். அதனால இன்னொரு முறை தவறு நிச்சயமா நடக்காது, நல்லது நடக்கும். ஜெயலலிதா ஆட்சி அமையும். அது எப்படி அப்படின்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, நிச்சயமா வரும். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஜெயலலிதா ஆட்சி நிச்சயமா அமையும். மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற முனைப்போடு தான் என்னோட ஒவ்வொரு அடியும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். தமிழகத்துல ஜெயலலிதா ஆட்சி மறுபடியும் அமையும். அதிமுக மக்கள் செல்வாக்கை இழந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத மக்கள் கிட்ட போய் பார்த்தா தானே தெரியும். அதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஜெயலலிதாவோட ஆட்சி வந்ததும் அன்னைக்கு சாயங்காலம் நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு sasikala மொட்டையா சொல்லிட்டு போயிட்டாங்க.
சரி, ஜெயலலிதா ஆட்சி அமையும்னா அது எப்படி அமையும்? திமுக ஆட்சிக்கு இருக்கிற எதிர்ப்பு மட்டுமே அதிமுக ஆட்சி அமைஞ்சிட ஒரு வழிவகையா இருக்காது இல்லையா? அதுக்கு முதல்ல அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கணுமே. அதிமுக கிட்டேயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, அதுல திமுகவை எதிர்க்கிறதும் ஒரு பிரச்சனை. தன்னோட கட்சியாவே இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணுவாங்க. அதுதான் கடைசியா சொல்லிட்டு போனாங்கல்ல, செல்வாக்கு இருக்கா இல்லையான்னு மக்கள்கிட்ட போய் பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு. அதாவது எடப்பாடி பழனிசாமி மக்களை சந்திக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க சிம்பாலிக்கா சொல்றாங்க. இந்த மாதிரி சொந்த கட்சியில இருக்கவங்களே ட்ரால் பண்றது இவங்களுக்கு மட்டும்தான் கை வந்த கலையா இருக்கும். என்னவோ அதிமுக மறுபடியும் ஒன்று சேர்ந்து ஒரு வலுவான எதிர்கட்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டு வந்தா அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
என்றும் உங்களுடன் மை இந்தியா. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.